உலகம் தோன்றிய நாள் முதல் உலகின் பல பாகங்களிலும் பல காலங்களிலும் அருளாளர் பலர் தோன்றி அருள்நிலை பலர் கண்டு இன்பம் அடைந்துள்ளனர். அந்த வகையில் தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என கருதினர். அந்த வகையில் புதுச்சேரி ஓர் ஆன்மீக பூமி. இங்கு பல சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர், பல அற்புதங்களை செய்து காட்டியுள்ளனர். இன்று நாம் பார்க்க இருப்பது புதுச்சேரி தட்டாஞ்சாவடி ஸ்ரீ கம்பளி சுவாமியின் வாழ்க்கை வரலாற்றை இங்கு அறிவோம் வாருங்கள். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த ஸ்ரீலஸ்ரீ கம்பளி ஞான தேசிக சுவாமிகள் என்கின்ற கம்பளி சுவாமிகள் வாழ்ந்து வந்தார். அஷ்டாங்க யோகத்தின் அரசர் என பக்தர்களால் அழைக்கப்பட்ட திகம்பரி சந்நியாசியான ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் 1873ஆம் ஆண்டு மார்கழி மாதத்தின் அமாவாசை 19/12/1873 அன்று ஜலசமாதி அடைந்தார்.
புதுவையில் திகழக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ கம்பளிஞான தேசிக சுவாமிகள் திருமடத்தில் உங்களை வரவேற்கின்றோம். புதுவையின் ஓர் மூத்த சித்தராகிய ஸ்ரீலஸ்ரீ கம்பளிஞான தேசிக சுவாமிகள் 150 ஆண்டுகளுக்கு முன்பு மார்கழி அமாவாசை அன்று மகாசமாதி அடைந்தவர். புதுவையில் பல சித்தர்கள் இருப்பினும் ஜீவ சமாதி, 8 ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய ஒரே திருமடம் இந்த ஸ்ரீலஸ்ரீ கம்பளிஞான தேசிக சுவாமிகள் திருமடம். கம்பளிஞான தேசிக சுவாமிகள் வட நாட்டிலிருந்து புதுவைக்கு விஜயம் செய்து பல சித்திகளை செய்து புதுவை மக்களினுடைய மனதிலும் அவருடைய அற்புதமான தவத்தினால் இடம்பெற்றுள்ளார். இவர் திகம்பரி சுவாமிகள். ஞான தேசிக என்பவர் பரதேசி சுவாமிகள் என்று தமிழில் கூறக்கூடிய ஞான தேசிக சுவாமிகள். அவர் திகம்பரி சுவாமிகளாக இருந்ததால் பிரெஞ்சு காலத்தில் புதுவையில் இங்கும் அங்கும் செல்லும் பொழுது அவருடைய பக்த கோடிகள் அவர் மேல் கம்பளிகளை வீசி அவருக்கு போர்வையாக அந்த கம்பளிகளை கொடுத்த அந்த ஒரு காரணத்தால் கம்பளி சுவாமிகள் என்று பெயர் பெற்றார். திகம்பரி சுவாமிகளான இவர் கம்பளி சுவாமிகள் என்று அழைக்கப்பட ஆரம்பிக்கப்பட்டார். 150 ஆண்டுகளுக்கு முன்பு பொய்யாக்குளம் வெள்ளவாரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரில் ஜீவசமாதி ஜலசமாதியாக அடைந்தார். புதுவையில் ஜலசமாதி அடைந்த சித்தர்களில் இவர்தான் பிரசித்தி பெற்றவர். கம்பளி சுவாமிகள் அவரை பற்றி சொல்லும் பொழுது மிக அருமையான ஓர் பாடல். அருமறைகளோதறிய ஒரு பிரம்மமயமாகி அஷ்டாங்க யோக பூமி கரசாகி என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த பாடலில் அஷ்டாங்க யோகத்துக்கு அரசராக திகழக்கூடிய ஒரு சித்தர் என்று நாம் கண்டுகொள்ளலாம். அஷ்டாங்க யோகம் என்பது மகரிஷி பதஞ்சலி வகுத்த யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதி என்றே அழைக்கப்படும். நமது தமிழகத்தில் சித்தர் திருமூலர் திருமந்திரத்தில் கூறும் பொழுது இயமம் நியமம் எண்ணிலா ஆதனம் நயமுகு பிராணாயாமம் ஜெயமுகு தாரணை தியானம் சமாதி என்று அதே அஷ்டாங்க யோகத்தை அட்டாங்க யோகமாக நமக்கு அளித்துள்ளார். 150 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் சமாதி அடைந்தும் இந்த மண்ணில் அஷ்டாங்க யோகம் மறக்கப்பட்டு அதனை யாரும் பின்பற்றாமல் இருக்கக்கூடிய சமீபத்தில் 1975ஆம் ஆண்டு இந்த மடத்துக்கு மடாதிபதியாக வந்த யோக மகரிஷி டாக்டர் சுவாமி கீதானந்தகிரி குரு மகாராஜ் அவர்கள் மீண்டும் அஷ்டாங்க யோகத்தை புதுவைக்கு அருளி பல்லாயிரக்கான மக்களுக்கு அந்த யோகத்தை வழங்கினார்.
ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் ஜலசமாதி அடைந்த பிறகு ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகளும் திருமதி சுப்பம்மாள் என்ற பக்தையும் அவரை சமாதியில் அடக்கம் செய்தார்கள். சித்தர்களுக்கே உகந்த முறைப்படி லிங்க பிரதிஷ்டை செய்து குருவின் சமாதியை ஒரு புனித ஸ்தலமான ஸ்ரீ கம்பளி சுவாமி திருமடமாக நிறுவியவர்களும் இவர்களே.
குரு பாரம்பரியத்தின் பிரதான சீடர் என்ற முறையில் ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் மடத்தின் முதல் மடாதிபதி என்ற பொறுப்பினை ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகளை ஏற்றார். அன்று முதல் இன்று வரை இந்த பரம்பரையை சேர்ந்த மடாதிபதிகள் தவறாமல் ஆண்டுதோறும் ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் சமாதி தினமான மார்கழி அமாவாசையன்று குரு பூஜையாக சிறப்புடன் கொண்டாடி வருகின்றனர்.
ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் ஜலசமாதி அடைந்த பிறகு அவருடைய சீடராகிய ஸ்ரீமத் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகள் மற்றும் திருமதி சுப்பலக்ஷ்மி அம்மையார், சுப்பம்மாள் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற சுப்பம்மாள் அவர்களும் கம்பளி சுவாமி அவர்களை இந்த சமாதி ஸ்தலத்தில் அவரை சமாதி செய்து அதுக்கு மேல் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து 150 ஆண்டுகளாக இங்கே பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அம்பலவான சுவாமிகள் நந்தி வடிவத்தில் கம்பளி சுவாமிக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய நந்தி வடிவத்தில் சமாதி பெற்றுள்ளார். பொதுவாக எங்களுடைய சித்த யோக பாரம்பரியத்தில் சித்தர்கள் அமர்ந்தபடியே சமாதியில் வைக்கப்படுவார். அப்படி வைக்கும் பொழுது உதயமாகக்கூடிய அந்த சூரியனை பார்க்கக்கூடிய விதத்தில்தான் அவர்களை உட்கார வைத்து சமாதி செய்வார்கள். ஆனால் அம்பலவான சுவாமிகளோ எனக்கு வெளியே இருக்கக்கூடிய சூரியன் முக்கியமல்ல, என்னுடைய குருநாதரே எனக்கு இந்த ஞான உபதேசம் தந்த சூரியன் என்று கம்பளி சுவாமிகளை நோக்கி அவரை வந்து சமாதி செய்து வைத்தது ஒரு மிக அற்புதமான ஒரு செயல். அம்பலவான சுவாமிகளை தொடர்ந்து மாணிக்க சுவாமிகள், அவர் வந்து இந்த மடத்தில் இந்த ஃபுல் வளாகத்தை நிறுவியவர் மாணிக்க சுவாமிகள். தனக்கு சொந்தமான பல நிலங்களை மடத்துக்கு தானம் செய்து இந்த மடத்தை மிக அற்புதமாக உருவாக்கிய சரித்திரம் ஸ்ரீலஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் நுடைய அந்த துணையினால் நடந்தது. அவரை தொடர்ந்து சண்முக சுவாமிகள், வேலு சுவாமிகள் மற்றும் சுப்பிரமணிய சுவாமிகள் மடாதிபதியாக 100 ஆண்டுகளாக திகழ்ந்தார்கள். சுப்பிரமணிய சுவாமிகள் மடாதிபதியாக இருக்கும் பொழுது கோழிப்பாக்கம் எனக்கூடிய ஊரிலையும் அவருக்கு ஒரு திருமடம் இருந்தது. ஆகையினால் கம்பளி சுவாமி மடத்துக்கு ஸ்ரீலஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகளை மடாதிபதியாக நியமித்தார். ஸ்ரீலஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகள் இங்கு மடாதிபதியாக திகழும் பொழுது அறிமுகமானது நமது யோக குருவாகிய யோக மகரிஷி சுவாமி கீதானந்தகிரி.
சங்கரகிரி சுவாமிகள் பலமுறை என்னிடம் கூறும் பொழுது, ஸ்ரீலஸ்ரீ கம்பளிஞான தேசிக சுவாமிகளுடைய மறு அவதாரமே ஸ்ரீலஸ்ரீ யோக மகரிஷி சுவாமி கீதானந்தகிரி என்று மிக அழுத்த திருத்தமாக கூறுவார்கள். ஏனெனில் அஷ்டாங்க யோக பூமிக்கு அரசன் என்று புகழ்பெற்ற கம்பளி சுவாமிகளுக்கு பிறகு வந்த மடாதிபதிகள் அந்த யோகத்துறையை வளர்க்கவில்லை. ஆன்மீக துறையை வளர்த்தார்கள், பல சித்திகளை செய்தார்கள். இங்கே வரக்கூடிய மக்களுக்கு பல நோய் பிணி இருந்தும் அந்த நோய் பிணியை அகற்றக்கூடிய ஆற்றலுடையவர்களாக திகழ்ந்தாலும் அந்த யோக கலையானது மறைந்து போயிருந்தது. அஷ்டாங்க யோக பூமிக்கு அரசனாகிய கம்பளி சுவாமிகளை தொடர்ந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு சுவாமி கீதானந்தகிரி மீண்டும் புதுவைக்கு அஷ்டாங்க யோகத்தை அறிமுகப்படுத்தினார்.
தினசரி பூஜைகளையும் விசேஷ வழிபாட்டு விழாக்களையும் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகள் பொறுப்புடன் பல காலம் நடத்தி வந்தார். சிறந்த பக்தையான திருமதி சுப்பம்மாள் அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் மடத்திற்கு வழங்கினார். இவர்களது ஆதரவால் புனித யாத்திரை மேற்கொள்ளும் சாதுக்களை பேணி காக்கும் ஸ்தலமாக ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமி மடம் விளங்கியது. திருமதி சுப்பம்மாள் மடத்திற்கு சிறந்த தொண்டு செய்து அவரது மறைவிற்கு பின் சமாதியும் எழுப்பப்பட்டது.
கம்பளிஞான தேசிக சுவாமிகளுடைய சமாதியில் நான் கடந்த 29 வருடங்களாக பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் சிவசக்தி தாண்டவம் முன்னாடி நான் உட்காந்துட்ருக்கேன். இந்த தாண்டவம் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மேலே கோபுரத்தில் இருக்கிற அந்த ஆனந்த தாண்டவத்தை அப்படியே சுவாமிஜி வடிவமைச்சு இங்கே சிலையாக கொண்டு வந்திருக்காரு. பஞ்சமகா பூதத்தில் நெருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த நெருப்பு வடிவத்தில் தான் அந்த சிம்பிள் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சியை சுவாமி கீதானந்த அவர்கள் இந்த இடத்துல வடிவமைச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காலையில் 6 மணிக்கு பூஜை ஆரம்பம், 6லேருந்து 12 மணிக்கு பூஜை நடக்கும். ஈவினிங் பார்த்தோன்னா 4லேருந்து 8 மணி வரைக்கும் எல்லா தரிசனம் நிறைய பேர் வருவாங்க. இங்கே வரவங்களாம் அவங்களுடைய மனசார பிரார்த்தனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நான் கண்கொள்ள நான் பார்த்துருக்கிறேன். சாமியோட தீபாதனை பண்ணுன்னு சொல்லுவாங்க. தீபாதனை பண்ணி போக ரொம்ப வருத்தமாக வருவாங்க. தீபாதனை பண்ணிவிட்டு பிரதர்ஷனம் பண்ணிட்டு வந்து பார்த்தா அவங்க ஆனந்த முகத்தை நான் பார்ப்பேன். அது தினந்தோறும் அது நடக்கும் இந்த இடத்துல. அப்படி பார்க்கும்போது ரொம்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, இந்த சிவராத்திரி பூஜை அது ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதில் முக்கியமாக சொல்ல போனால் சிவராத்திரி தான். ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. சிவராத்திரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவன் லிங்கத்தடியில் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த சிவன் லிங்கம் ஒன்று இருக்குது. இந்த லிங்கம் பிரதர்ஷனம் பண்ணி இந்த சிவராத்திரி போது பார்த்தீங்கன்னா விடிய விடிய அந்த மண்ணால் சிவன் செஞ்சு கம்பளி சுவாமி முன்னாடி அங்கே வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ஓம் சாண்டிங் பண்ணுவோம். நைட்டு ஃபுல்லாக 12 ஒரு நைட் ஃபுல்லாக ஓம் சாண்டிங் பண்ணிவிட்டு அந்த வெடிகாலம்பரை எழுந்து அந்த சிலையை மடாதிபதி ஆனந்த பாலிகா அவர்கள் அந்த மண் சிலையை எடுத்துக்கொண்டு 8 கிலோமீட்டர் நடைபயணமாக சென்று கடலை கரைப்பாங்க. ரொம்ப விசேஷம் அது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்துப்பாங்க. ரொம்ப விசேஷமான தருணம் அது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் உள்ளே வந்தாலே தெரியும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. மன எப்படிப்பட்ட குழப்பம் இருந்தாலும் தீரக்கூடிய ஜீவ சமாதி இந்த இடம்.
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. வெளியிலேருந்து வரனாலும் உள்ளே வந்தாலே அவங்களுக்கு அதனுடைய அருமை நல்லாவே தெரியும். 8 சமாதி உள்ள முக்கியமான இடம் கம்பளிசாமி மடம். வேறு எங்கேயுமே ஒரு ஒரு சமாதி தான் நீங்கள் பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து போனால் அஷ்டாங்க 8 சமாதியும் இந்த இடத்துல பார்க்கலாம். 8 சமாதியினுடைய அனுகிரகம் இங்கே கிடைக்கும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணினா அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
1975 இவரது சமாதியை சுவாமி கீதானந்தகிரி அவர்கள் கமலாலட்சுமி சிலை கொண்ட ஆனந்தவள்ளி தாயின் சன்னதியாக விரிவாக்கினார். ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகளுடைய பிரதான சீடரான திகழ்ந்தவர் ஸ்ரீலஸ்ரீ மாணிக்க சுவாமிகள். ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகளின் விருப்பப்படியே அவருடைய மறைவிற்கு பிறகு ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகளின் சமாதி முன்பு நந்தி பிரதிஷ்டை செய்து சமாதியில் வைக்கப்பட்டார். குருவின் ஆணைப்படியே ஸ்ரீலஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் மடத்தின் இரண்டாவது மடாதிபதியாக பொறுப்பேற்று அதன் வளர்ச்சிக்காக அயராது தொண்டு செய்தார். இரண்டாவது மடாதிபதியான ஸ்ரீலஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் மடத்தின் விதிமுறைகளை அமைத்து வைத்தார். மடத்தின் தினசரி பூஜைகள், அன்னதானம், நெய்வேத்தியம், அகண்ட தீபம் ஏற்றுதல் மற்றும் ஆண்டுதோறும் குருவின் மகா சமாதி தினங்களில் சிறப்பாக கொண்டாடப்படும் குரு பூஜைகள், ஏழை எளியவர்க்கு அன்னதானம் போன்றவற்றை விமர்சையாக நடத்தி வந்தார்.
இங்கே கம்பளிசாமி மடத்தில் பார்த்தீங்கன்னா 68லேருந்தே சுவாமிஜி சொல்லி கொடுத்துட்டுருக்காங்க புதுவையில். அப்படி பார்க்கும்போது இங்கே 70ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பூஜைலாம் நடந்துட்டுருக்கோம். எல்லாருக்கும் யோகா, டான்ஸு, பாட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டுருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சிவசக்தி ஸ்டாச்சு இருக்குது அந்த கமலத்தில். அந்த கீழே ஸ்விம்மிங் பூலே வச்சுட்டு இருந்தாங்க. அது மாதிரி பசங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் மக்களுக்கு அந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் எல்லா வகையிலையும் அவங்களுக்கு வந்து அந்த கலாச்சாரம் மூலமாக எல்லாமே அவங்களுக்கு போய் சேர்ந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க இந்த ஆனந்தாசிரமத்தில் மூலமாக. அது மாதிரி பார்த்திங்கன்னா வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே ஆசிரமம் பார்க்க வர்றவங்க, ஏன்னா பாண்டிச்சேரியில் ஜூலாம் இருந்ததில்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே எல்லா விலங்குகளுமே சுவாமிஜி வச்சுருந்தாங்க. மான், மயில், எல்லா வகையான வாத்துகள், எல்லா வகையான பறவைகள், குரங்கு, இது மாதிரி நாய் எல்லாமே. அந்த ராணின்னு ஒரு நாய் இருக்கும், அது கூட அழகாக இங்கே பூஜை பண்ணுறச்ச பார்த்திங்கன்னா அழகாக ஓம் அப்படின்னு நாங்கள் சேன் பண்ணுறச்ச அழகாக சேர்ந்துக்கும் அந்த நாயும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அது பாருங்கள், அந்த அட்மாஸ்ஃபியரில் இருக்கும்போது எந்த ஜீவனாக இருந்தாலும் அந்த ஜீவன் முக்திக்கு ஒரு இதில் அந்த அந்த வைப்ரேஷன் வந்து அந்த அளவுக்கு கொண்டு போகிற மாதிரி எல்லா இதுவும் வச்சுருந்தாங்க இங்கே அம்மா சுவாமிஜி. அந்த மாதிரி 8 சித்தர்கள் கொண்ட மடம் பார்த்திங்கனாக்கா இங்கே அந்த கம்பளிசாமி மடம் தான். எங்கே போய் பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஏன்னா வேதபுரின்னு சொல்லுவாங்க சுவாமிஜி, ஏன்னா அதுதான் நம்மளுடைய புதுவையினுடைய இந்த பேரே, உண்மையான பெயரே வேதபுரி தான். ஆனால் இங்கே கம்பளிசாமி மடத்தில் பார்த்திங்கன்னா அந்த கம்பளி சுவாமிகள் பெரியவர் முதல்ல ஆரம்பித்தவர், இங்கே இருந்தவர், 150 வருஷத்துக்கு மேலே அந்த ஜலசமாதி அடைஞ்சவர். அது மாதிரி ஜலசமாதி அடைஞ்சவர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இவர் மட்டும்தான். அந்த மாதிரி பண்ணுறதில் பார்த்திங்கன்னா வந்த பரம்பரையில் வந்தது பார்த்திங்கன்னா 8 சமாதிகள் கொண்ட அந்த சித்தர்கள் கொண்ட மடம்னு பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் இருக்கும். அதனால் எங்கே போனாலும் நம்மளுக்கு அங்கே இருந்த சுவாமி மட்டும் பார்க்க முடியும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சுவாமிஜி அம்மாஜி வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் அந்த கலைகள் மூலமாக கலாச்சாரத்தை கொண்டு சேர்த்தாங்க. சுவாமிகள் பார்த்தீங்கன்னா எங்கள் சுவாமிஜி எப்பயுமே அவர் பூஜை ஆரம்பிக்கும் போதே எப்போ பார்க்கும்போது நாங்கள் டான்ஸ் கற்றுனோம், பாட்டு கற்றுனோம். அவர் பாட்டு கேட்டாலும் சிவா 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 அப்படின்னு நின்றுப்பார். டான்ஸ் பார்த்தாலும் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்னு அந்தளவுக்கு அவருக்கு அந்த வைப்ரேஷனோடு அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். காத்தால எழுந்திருக்கிறதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் அவர் சொன்னதே யோகமே, வாழ்க்கையே யோகம்தான் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி வகையில் எல்லாமே அவருக்கு வந்து ஓம் நம சிவாயா, சிவம் அப்படின்னாலே என்னது, நம சிவாயம்னாலே நல்லது அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி எல்லாமே எப்பயுமே பார்த்திங்கன்னா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா. அவர் பாடும்போதும் பார்த்திங்கன்னா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்னு அந்தளவுக்கு அந்த வைப்ரேஷன், அந்த நம சிவாயத்தை நன்னா புரிஞ்சுண்டு மனசில் அப்படியே உணர்ந்து பாடுற மாதிரி இருக்கும். அப்போவே யோகா எல்லா கிராமத்துக்கும் போய் கொண்டு சேர்த்தாங்க. அங்கங்கே எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வச்சாங்க. இப்போல்லாம் அங்கங்கே பால் பவுன் இருக்குது. அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா சுவாமிஜி அனுப்பிச்சு அப்போவே எல்லாமே பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துக்கும் அந்த யோகத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. பயோனிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்க்க போனாக்கா அம்மா சுவாமிஜி அந்த கலைகள் கலாச்சாரம் வளர்கிறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் கட்டடமாக இருந்தவங்க அவங்க தான். அவங்க தான் முன்னோடிகளாக இருந்திருக்காங்க எல்லாத்துக்குமே.
ஸ்ரீல ஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் தனது சொத்துக்கள் அனைத்தும் மடத்திற்கு அர்ப்பணித்து இந்த சமாதி ஸ்தலத்தை நன்கு விரிவாக்கினார். உலகிலேயே தலையாய 4 மிக சிறந்த அஷ்டாங்க யோக வல்லுநர்களுள் டாக்டர் சுவாமி கீதானந்தகிரி ஒருவராக திகழ்ந்து வந்தார். பல ஆண்டுகள் அவருடைய பழக்க வழக்கங்களை கவனித்து வந்து தன்னுடைய முன்னோர்களைப் போலவே பூஜைகளையும் மடத்தின் நெறிமுறைகளையும் நன்றாக திறமையுடன் தொடர்ந்து நடத்துவார் என்ற முழு நம்பிக்கையுடன் ஸ்ரீல ஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகள் அவரது சீடராகவும் வாரிசாகவும் சுவாமி கீதானந்தகிரியை தேர்ந்தெடுத்தார். 1973ஆம் ஆண்டு குரு பூஜையின் பொழுது ஸ்ரீல ஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகளின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சுவாமி கீதானந்தகிரியை பூஜை அனைத்தையும் செய்யுமாறு கூறினார். ஸ்ரீல ஸ்ரீ கீதானந்தகிரி சுவாமிகள் பொறுப்பினை ஏற்ற பின் இந்தியா மற்றும் சர்வதேச அளவில் சிறந்த குருகுலமாகவும் தென்னகத்தின் சாந்தி நிகேதனாகவும் ஸ்ரீ கம்பளி சுவாமி திருமடம் பிரபலமானது. 1975ஆம் ஆண்டு முதல் பாரத திருநாட்டின் பாரம்பரிய கலைகளும் அஷ்டாங்க யோகமும் பரதநாட்டியமும் கர்நாடக வாய்ப்பாட்டினையும் ஆயிரக்கணக்கானவர்கள் இலவசமாக கற்றுக்கொண்டு பலனடைந்தனர்.
யோக மகரிஷி சுவாமி கீதானந்தகிரி குரு மகாராஜ் அவர்களுடைய சமாதி. இந்த சமாதியானது ஆனந்த மண்டலம், நமக்கு என்றைக்குமே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்வரூபமாக திகழக்கூடியது. சுவாமிஜியிடம் படித்த மாணவ மாணவிகள் இன்றும் பல நாட்டிலிருந்து இங்கு வந்து சுவாமிகளுடைய சந்நிதிக்கு அவர்களுடைய புனித யாத்திரை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் தலை சிறந்த 5 அஷ்டாங்க யோக வல்லுநர்களில் இடம்பெற்றுள்ள சுவாமிகள் அஷ்டாங்க யோகத்தை புதுவையிலும் தமிழகத்திலும் பாரதத்திலும் அகில உலக அளவில் கொண்டு சேர்த்தார்கள். சுவாமிகளுடைய யோக பாடத்திட்டத்தில் மிக சிறந்தது மந்திராலயம். இதில் நமது உடலில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகத, விஷுத்தி, ஆக்ஞை, சஹசிரார எனக்கூடிய இந்த 6 ஆதாரங்களும் இணைந்து பிண்ட சக்கரங்களாக திகழ்ந்து அண்ட சக்கரத்தில் சஹசிரார சக்கரம் மூலமாக பிரசதி பெறக்கூடியது இந்த யோகாபியாசம். அவ்வை பிராட்டி சொல்லும் பொழுது குண்டலி அதனில் கூடிய அஜபை என்று அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினியை அவர்கள் கூறுவது போல் சுவாமிகள் அந்த கருத்தினை அனைவருக்கும் எடுத்து சென்றார். மூலாதாரம் என்பது அடிபாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான ஒரு எனர்ஜி சென்டர், சக்தி வாய்ந்த ஒரு பீடம். அந்த மூலாதாரத்துக்குள்ளே இருக்கக்கூடியது தான் குண்டலினி. குண்டலினி என்பது அந்த அற்புதமான ஒரு சக்தி. மூலாதாரத்திலிருந்து சஹசிரார வரைக்கும் எடுத்து செல்வதே சித்தர்களுடைய நோக்கம். கீதானந்த சுவாமிகளுடைய அந்த யோக அபியாச வழிகாட்டுதலில் மிக முக்கியமான ஒரு பாடமானது சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் என்று சொல்வது 7 ஆதாரங்களை கொண்டது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகத, விஷுத்தை, ஆக்யம், சஹசிராரம். பிண்ட சக்கரங்களாகிய முதல் 6 மூலாதார, சுவாதிஷ்டான, மணிபூரக, அநாகத, விஷுத்தி, ஆக்ஞ மற்றும் அண்ட சக்கரங்களாக நாம் பாடும் பொழுது அண்டமும் பிண்டமும் ஆடிடுமே என்று சிவனை நாம் சொல்வோம். அண்ட சக்கரங்களில் மிக அற்புதமான சஹசிரார, நாராயணான, பிரம்மானந்த, திரிகுட்டி, சுவாமிநான, முக்தான என்ற சக்கரங்களை அவர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். அவ்வை பிராட்டி சொல்லும் பொழுது விநாயகர் அகவலில் இதனை சொல்லியிருக்கின்றார்.
குண்டலி அதனு கூடிய அஜபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த நிலக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் நீரெட்டு நிலையும் முடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி. மிக அற்புதமாக அந்த விநாயகர் அகவல்ல அந்த தாந்திரிக பாடத்தை அவர்கள் புகட்டியது போல் யோகத்திலும் அந்த தாந்திரிகமான சக்கரங்களையும் குண்டலினியும் நமக்கு அளித்தவர் சுவாமி கீதானந்தகிரி குரு மகாராஜ்.
நவீன மருத்துவரான சுவாமி கீதானந்தகிரி பழம்பெரும் பாரம்பரிய ஆன்மீக முறைகளையும் நவீன மருத்துவ அறிவியலையும் இணைத்து அரியதொரு விஞ்ஞான நோக்குடைய யோக முறையை உருவாக்கினார். இதனை கற்க உலகெங்கிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் புதுவைக்கு வந்து முழுமையான ஆரோக்கியமும் ஆளுமை திறனும் அறிவாற்றலும் ஆன்மீக வளர்ச்சியையும் பெற்றனர். இதன் மூலமாக பாரத கலாச்சாரமும் பாரம்பரிய யோக கலையும் கற்றுக் கொடுக்கும் கலை கோவிலாக ஸ்ரீ கம்பளி சுவாமி திருமண்டபம் பிரசித்தி பெற்றது. சுவாமி கீதானந்தர் தன்னுடைய யோக குருவான ஸ்ரீலஸ்ரீ கனகானந்த பிருகு சுவாமிகளிடம் கற்ற வங்காள தாந்திரிக முறையை தென்னக சைவ சித்தாந்த முறையுடன் இணைத்து புதியதொரு ஆன்மீக புரட்சியை செய்தார் என்றால் அது மிகையாகாது.
கம்பளிசாமி மடத்தில் இலவசமாக யோகா சொல்லிக் கொடுக்குறாங்க, மதிய உணவு வடை பாயசத்தோடு சாப்பிட போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வயது 10 வயது இல்லையா, அந்த காலகட்டத்தில் வந்து இக்கட்டான சூழ்நிலை. அப்போ நான் உணவு உண்பதற்கும் இலவசமாக யோகா கற்றுக்கிறதுக்கு நான் மடத்தில் உள்ள காலை வைத்தேன். அப்போதிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்று கூடி யோகா பயில்வார்கள். நான் 10 வயதில் இந்த மடத்தில் காலை வைக்கும்போது எனக்கு சுவாமி கீதானந்தா 8வது மடாதிபதியாக அவர்கள் எனக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்து புத்தகங்கள் வாங்கி கொடுத்து சீருடை வாங்கி கொடுத்து உணவும் இலவசமாக கொடுத்து யோகத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். பெரிய இந்த யோக கலையை பாண்டிச்சேரிக்கு சுவாமி கீதானந்தா குரு அவர்களின் சார்பாக அவருடைய அருளாக இன்று யோக கலை வளர்ந்து கொண்டு வருகிறது. இந்த இடத்துல காலை வைத்தால் நம்மக்கிட்ட இருக்கிற பிணிகள் போய்விடுன்றாக இன்னமும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கே மந்திரிச்சு அந்த விபூதி கொடுத்தா அவங்க அந்த விபூதி பூசிக்கொண்டு சுகமாக நலமாக இருக்கிறாங்கன்ட்டு ஒரு ஜனங்க ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
கம்பளிசாமியை பார்த்த உடனேவே ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. எனக்குள்ளே என்ன அறியாத ஒரு உணர்வு. கம்பளிசாமியோட ஜீவசமாதி மடத்தில் வந்து அந்த அந்த வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சக்தி, குருவோட சக்தி வந்து வாயால் விவரிக்க முடியாதுங்க. யாராக இருந்தாலுமே ஒரு தடவை நேராக வந்து அந்த மடத்தில் கம்பளிசாமிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் அவர்கிட்ட சொல்லும்போது உங்களால் கண்டிப்பாக அது உணர முடியும். ஏன்னா என்னுடைய லைஃப்பில் நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன் அந்த உணர்வு, அந்த அந்த குருவோட அந்த சக்தி நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன் நான்.
கம்பளிசாமி மடத்தில் சுவாமிஜி வந்து அவங்க கம்பளிசாமிக்கு பிரம்மாண்டமாக அந்த வருஷா வருஷம் குரு பூஜை பண்ணுவார் மார்கழி அமாவாசை அப்போது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா பிப்ரவரி மாதம் சிவராத்திரி பூஜையும் மகா சிவராத்திரி பூஜையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த 8 பேர் இருக்கிற இந்த கம்பளிசாமி ஜீவ சமாதி மடத்தில் வந்து சிவராத்திரி பூஜை, கம்பளிசாமியோட மகா குரு பூஜை, சுவாமிஜியோடைய குரு பூஜை எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். கம்பளிசாமி மடத்தோட என்ட்ரன்ஸில் இருக்க அந்த சிவசக்தி சிலை இருக்குங்க. அந்த சிவசக்தி சிலைக்கு அடியில் சுவாமி கீதானந்தகிரி அவர்கள் வந்து கம்பளிசாமி 150 வருஷத்துக்கு முன்னாடி சமாதி ஆனும்போது அவர் மேலே வச்ச அந்த சிவலிங்கத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறாரு. ஸோ அந்த சிவலிங்கத்துக்கு மகா சிவராத்திரி அப்போ மட்டும்தான் அபிஷேகம் நடந்து சிறப்பு ஆராதனை, சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த தரிசனம் நான் தான் சொன்னேன், அந்த கம்பளிசாமியோட அந்த சக்தி, அந்த வைப்ரேஷனை நீங்கள் உணரணும் அப்படின்னு சொன்னால் 150 வருஷத்துக்கு முன்னாடி கம்பளிசாமி சமாதி ஆகும்போது அவர் மேலே வச்ச அந்த சிவலிங்கத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற அந்த மகா சிவராத்திரி பூஜையும் போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். எவ்வளோ பேர் வருவாங்க. நம்மளுடைய பாரம்பரியத்திலே பார்த்திங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த மாதிரி முறையில் வந்து குருவோட அருள் நமக்கு எப்பயுமே இருக்கணும்னு சொன்னால் கூடவே திருவருள், இறைவனோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வந்து குருவோட அருள் எனக்கு இன்னமும் இதை செய்யக்கூடிய பாக்கியம் ஸ்ரீலஸ்ரீ கம்பளி ஞான தேசிக திகம்பரி ரிஷியும் யோக மகரிஷி டாக்டர் சுவாமி கீதானந்தகிரி குரு மகராஜ் அவர்களும் எனக்கு இன்னமும் குருவோட அருளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உங்களோட டீச்சிங் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.
யோகக்கலை மற்றும் பாரத நாட்டின் கலாச்சாரமும் கலைகளும் ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையவும் அவர்களின் மேம்பாட்டுக்காகவும் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிகள் கீதானந்தர் அயராது பாடுபட்டார். ஸ்ரீமுக வருடம் மார்கழி மாத பௌர்ணமி 29/12/1993 ஆண்டு ஸ்ரீமுக வருடம் மார்கழி மாத பௌர்ணமி 29/12/1993 ஆண்டு பூர்ண தினத்தன்று அவருடைய இஷ்ட தெய்வமாகிய மகாருத்ரனின் ஆருத்ர தரிசனம் மகா விசேஷ காலத்தில் ஸ்ரீலஸ்ரீ கீதானந்தகிரி சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். ஜனவரி மாதம் 1994 ஆண்டு ஸ்ரீலஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகள் ஆனந்த பாலயோகியை அடுத்த வாரிசாகவும் ஸ்ரீ கம்பளி சுவாமி மடத்தின் மடாதிபதியாகவும் நியமனம் செய்தார். ஜூன் மாதம் 11ஆம் தேதி 1995 ஆண்டு தனது 95வது வயதில் ஸ்ரீலஸ்ரீ சங்கரகிரி சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். ஸ்ரீ கம்பளி சுவாமி மடத்தின் வடக்கே இவரது சமாதி அமைக்கப்பட்டு இன்றளவிலும் குரு பூஜைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.